அனைவருக்கும் மக்கள் மருத்துவத்தின் அன்பு கலந்த வாழ்த்துக்கள். வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அது அப்டமன்ல வந்து பிரச்சனை அதிகமா இருக்கு அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. அது செரிமான கோளாறோ இல்ல வந்து அல்சரோ இல்ல வயிறு உப்புசமா இருக்கு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. அதுலயும் குறிப்பா பார்த்தா ஆண்கள் பெண்கள் நிறைய பேர் என்கிட்ட சொல்ற முதல் விஷயம் என்னன்னா, எனக்கு அல்சர் இருக்கு, என்ன பண்ணணும் அப்படின்னு கேக்குறாங்க. அல்சர்ல ரெண்டு டைப் இருக்கு. உணவுகள் அதிகமா சாப்பிடுறதுனால ஒரு அல்சரு, உணவுகள் குறைவா சாப்பிடுறதுனால ஒரு அல்சர் இருக்கு. அப்போ அல்சர் இருந்தாலே வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நிறைய வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அல்சர் இருந்தா கேஸ் ஃபார்ம் ஆகும், அல்சர் இருந்தா செரிமான கோளாறு வரும், அல்சர் இருந்தா உஷ்ணம் அதிகமாகும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அப்ப அல்சரை சரி பண்ணால்தான் அதுக்கப்புறம் அந்த அப்டமன் பகுதியே வேலை செய்ய நல்லா ஆரம்பிக்கும். இதுக்கு வந்து ஆங்கில மருத்துவத்துல போகும்போது கண்டிப்பாக நிறைய பின்விளைவு பக்கவிளைவுகள் இருக்க வாய்ப்புகள் இருக்கு. அப்ப மூலிகை மருந்துகள் பெஸ்ட். அப்ப வந்து நம்ம மூலிகை மருத்துவத்துல வந்து என்ன பண்றோம்னா, காலையில ஒரு கிளாஸ் தண்ணியில ஒரு ஸ்பூன் போட்டு சாப்பிடுற மாதிரி அல்சருக்கு அருமையான மூலிகை மருந்து நம்ம செஞ்சிருக்கிறோம். பாத்தீங்கன்னாக்கா சோ இந்த மாதிரி பேக்கெட் ஸ்டைல் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். 100 100 கிராமா இருக்கும். 100 கிராம்ங்கிறது ஒரு 15 நாள் எடுக்கிற மாதிரி மருந்து வச்சுங்களேன். இது மாதிரி ஒரு செட்டு, ரெண்டு செட்டு, மூணு செட்டு, அது மாதிரி ரெண்டு மண்டலம், அதாவது 96 நாள் வரைக்கும் கூட எடுக்கலாம். ஏன்னா நாள் பட்டுருச்சுன்னு வச்சுங்க, அல்சர் பிரச்சனை வந்து நாள் பட்டு ஆயிருச்சு அப்படின்னா நம்ம அதுக்கான உணவுகள் எடுத்து இந்த மாதிரி மருந்து எடுக்கும்போது விரைவாக குணமாயிடும்.